ஆடிக்கிட்டு வராரு, அடிச்ச காத்துல பீஸ் பீஸா போனாரு.
கானாகாரே சாலே வச்சுக்கிற ஒரு நாள் உனக்கு ஆப்பு. இந்தா ரமணா சார் கிட்ட போய் கைத்தெல்லாம் வாங்கி.
टिंग टिंग टिंग। नमस्कार, दादा ग्रुप में अटेंशन है। अगली खाना पंद्रह नंबर टेबल में रखना होगी। आओ खाओ।
சாப்பாடு ரெடியாண்டா, வாங்க சாப்பிடலாம்.
வாங்கடா கொட்டிக்கலாம்.
ஏய், அவர் சாப்பிடறதுக்குள்ள நீ சாப்பிட்டுருவியா? அவ்வளவு தைரியம் வந்துருச்சா உனக்கு? கொஞ்சம் பொறுமையா இரு. நமஸ்தே ஜி. ஐயோ சம்மதம் சாப்பிடுடா. டேய் அதை எடு, இங்க வைடா.
சார் வணக்கம். நான் மேலே நான் மேலே வரேன்.
ऊपर आइए। डॉन को पकड़ने के लिए केरा मुल्कों की पुलिस ढूंढ रही है, मगर डॉन को पटना मुकिल की है नहीं, मुमकिन भी है।
சார் நீங்கள் தமிழ் தானே?
ஏண்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹிந்தி பேசுறேன், வெடுக்குன்னு தமிழான்னு கேட்ட?
இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டு வாயில் ஜாங்கிரி சுடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிக்கிற தமிழுங்க கில்லாடி கீரை வடையாச்சே. கோன் மேட்ரு ஹே?
இங்கே ஒரு பத்து நாளாக வந்துட்டு போயிட்டுருக்கேன். எப்படியாவது ரமணா சாரை பார்த்துலான்னு. அவரை பார்க்கவே முடியல. அவர் பாட்டுன்னு வராரு போகிறாரு. நீங்கள் நினச்சா நான் பார்த்துருவேன்.
ம் நானா
ஆ, நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே எல்லாருமே சாப்பிட்றாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய டானு
டானா? ட்ரெய்லரை பார்த்துட்டு படம் நல்லா நம்பிட்டான் போல. நான் வெறும் டான் இல்லை, டண்டனக்கா டான் சொல்கிறேன்.
அப்படின்னா
ஆயே
என்னங்க நீங்கள் ரமணாவோட ரைட் ஹேண்டுங்கிறீங்க, இப்படி ஒரு ஓட்ட ஸ்கூட்டரை ஓட்டிட்டு வரீங்க.
டேய், அடிக்கடி ரமணாவோட ரைட் ஹேண்டுன்னு சொல்லாதடா. அவனுக்கு காதில் விழுந்தா அப்புறம் ரைட் ஹேண்டே இல்லாமல் பண்ணிடுவானுங்க. அதுவும் இல்லாமல் அப்புறம் ஒத்த கையை வச்சுன்னு ஸ்கூட்ரு கூட ஓட்ட முடியாது.
அப்புறம் நீங்கள் யார் தான் இந்த குரூப்பில்?
மரியாதையா சிம்பிளா லாஜிக்காக சொல்லணுன்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அடிமை.
அடிமையா?
ம் ம் இதே பாம்பேல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பானிபூரி கடை வச்சுன்னு சந்தோஷமா இருந்தேன்.
பார்த்தா தெரியலையே.
டெல்லி, ஒரு பிளேட் பானிபூரி கொடுப்பா.
ஆ ஆ டேய் தார்டின்னு, இதுனா பானிபூரியால பல்லி முட்டாயா? லொடுக்கு லொடுக்கு லொடுக்குன்னு முழுங்கின்னு இருக்கிற. ஒரு நாளைக்கு மூணு பேர் தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டது மூலம் காசு கொடு.
ஒரு தமிழனை தமிழை நம்ப மாட்டியாப்பா?
ஆமாம், நான் வ உ சி, இவர் ம பொ சி, ரெண்டு பேரும் பாம்பேல கப்பல் வாங்கி கொடுத்தா வந்திருக்கிறோம் நம்புறதுக்கு. ஏச்சி காசு கொடு.
இல்லை இல்லை, காசை கொடுத்துட்டு கண்ணாடி வாங்கிட்டு போ.
இந்த ஏரியாவில் நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்தில் ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா? மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊற்றிடுவேன். ஓசியில் சாப்பிட்ற பண்ணிக்கு உதார் வேற. நமஸ்தே ஜி, மேரா நாம் டெல்லி, மேரா துக்கான் இதர் பகுத் தீன் சே ஹே.
ஆ தெரியும், நீ இங்க அஞ்சு வருஷமா பானிபூரி விக்கிற. ஆனா நாங்க பரம்பரை பரம்பரையா பானிபூரி விக்கிறோம், சம்ஜா?
பரம்பரை பரம்பரை இதே பொரிய விற்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது. இந்த பேர் ராஜா, பிரச்சனைன்னு வந்துட்டா நாங்களாம் உள்ளே பூந்து கடை வைப்போம். நீ கடையை வச்சு பிரச்சனை பண்ணுற, வேற மாதிரி ஆயிடுவே, காலி பண்ணிட்டு.
முடியாது. போலீஸ்க்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கேன். ஐயாயிரம் ரூபாய் கொடு, போறேன்.
ஐயோ, அப்புறம்
பார்க்கறது கார்ட்டூன் பொம்மை மாதிரி இருக்கானே, கலாச்சி அமிச்சிடலான்னு பார்த்தேன். டேய் வெள்ளை மாடு, நீ போலீஸ் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா நான் ஏன்டா உனக்கு தரணும்? அப்படியே உன்னை புலி வேஷத்தில் ஒரு அறை விட்டேன்னு வச்சு.
हाथ उठाई तो कौन आएगा? पहले भी किया, समझा?
ஆ சாந்தி சாந்தி. பார்த்தா டக்குன்னு கத்தி எடுத்து கழுத்துக்கு வச்சுட்டான். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நம்ம கடைக்கு இந்த ரமணா குரூப்லேருந்து ஒரு அனிமல் அடிக்கடி பானிபூரி சாப்பிட வரும், சரின்ட்டு அவரை போய் பார்த்தேன்.
இதெல்லாம் எங்கள் ரேஞ்சுக்கு ரொம்ப சின்ன மேட்ரு, போய் பெருசாக அதான் கொண்டு வா.
அண்ணே, இதுக்காக நான் போய் தாவூத் இப்ராஹிம் கூட சண்டை போட முடியும்? இந்த பெரிய பெரிய சிலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு சின்ன அம்மிக்கல் கொத்தி கொடுக்குறது இல்லையா, அந்த மாதிரி நினச்சது கொஞ்சம் கொத்தி கொடுங்கண்ணே.
சரி, ஒரு ரெண்டு ரூபா கொடு.
ஆ, அவன் ஐயாயிரம் ரூபாய் கேட்டான், இவன் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கேட்குறான். ஆக மொத்தம் நமக்கு மூவாயிரம் ரூபாய் லாபம். அண்ணே, அவன் ஒரு மொன்னை கத்தி வச்சிருக்கானே, அந்த கத்தியாலே எனக்கு குத்த பார்த்தானே, அந்த கத்தியை பிடுங்கி அதாலே அவனை வெட்டி அவன் ரத்தத்தை காமிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரூபாய் தரேனே. ஆ
டே பாபு, இந்த மேட்ரு நீயே கவனி.
தமிழண்டா.
ஏம்பா, உன் கடையில பானிபூரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வயிறு லேசா இருக்கு.
நல்லா பாடுறா, பின்னாடி பேதியா இருக்க போது. ஏண்டா பானி தண்ணி ஊத்துற பானை மாதிரி வைத்த வச்சுன்னு லேசாவா இருக்குது? இருங்கடி, உங்க மொத்த பானை இன்னும் கொஞ்ச நேரத்துல உடையும். ம், எங்க இன்னும் காணுமே. ஆ வந்துட்டாங்க.
अरे क्या, छोड़ दो। अरे अरे।
ம், தமிழண்டா. அண்ணே எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
ஆ ஆ எடுத்துட்டு வந்திருக்கேண்ணே. அண்ணே இவர் முன்னாடி.
ஆ ஆ ஆ.
ஆ பரவாயில்லையா? ஆ இந்தாங்கண்ணே.
अरे वो सुअर की बच्चे, मुझे बेवकूफ समझ रहे हैं क्या? तीन लाख मांगा तो तीन हजार दे रहे हैं।
அண்ணா நீங்கள் ஏதோ கோவமா திட்டுறீங்க தெரியுது, ஆனால் என்னன்னு தான் புரியலண்ணா.
மூன்று ரூபானா மூணு லட்சம்டா முட்டாள்.
மூணு லட்சமா? லட்சம் எல்லாம் பணக்காரங்கிட்ட தானே இருக்கும். பானிபூரி விற்கிற என்கிட்ட எப்படி இருக்கும்? எங்களுக்குள்ள சண்டையா ஐயாயிரம் ரூபாய்க்கு தானே. அறிவு கெட்ட தானமா மூணு லட்சம் கேட்குறீங்க. நீங்களா நட்டுங்களாடா?
அண்ணா, இப்போ என்ன சும்மா தானே அடிச்சிங்க, அந்த மாதிரி அவனை சும்மா அடிச்சா நினச்சி விட்டுருங்களேண்ணா.
டே பாபு, இவன் ரொம்ப ஓவரா பேசுறான். காசு கொடுக்குற வரைக்கும் இவனை விடாதீங்கடா.
ஏய், அந்த மூணு லட்சத்துக்காக என்ன சமையல்காரன் ஆக்கி வச்சிருக்கானுங்கப்பா.
चुपी से अब तक गोभी जब्ती करता नहीं, तुम जाओ, परेशान मत करो, जाओ।
வணக்கம் தலைவா.
हाँ வணக்கம் தலைவா.
ஆ, அண்ணன் பேரு தராசுமணி. கோயம்பேடு மார்க்கெட் இவர் பேர் வைக்கலன்னு கோச்சிட்டு வந்து பாம்பேல மார்க்கெட் வச்சு செட்டில் ஆயிட்டாரு.
தம்பி யாரு?
தமிழ்கார பையனே. அண்ணே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வச்சிடலான் இருக்கேன்.
முருங்கைக்காய் நறுக்கி போடு,
ஐயோ, அப்புறம் அவனுக்கு மூடாயிடும், மாமா வேலை பார்க்க வச்சிருவானுங்க.
வெண்டைக்காயை வெட்டி போடு.
ஆ, மூளை வளர்ந்துடும், அப்புறம் நம்ம மாட்டிப்போம். அவனுக்கு முட்டா பசங்களா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு சேஃப்டி.
அப்ப பருப்பை கடைஞ்சு ஊத்தி விட்டுரு.
நல்ல ஐடியா. ஆனா மாமண்டூர் பஸ் ஸ்டாண்ட்ல டவுன் பஸ் வந்து நிக்கிற மாதிரி டர்ரு புருன்னு விட்டுனே இருப்பானுங்க.
என்னப்பா பெப்பரை நுணுக்கி போட்டு பெருங்காயத்தை கலந்து விட்டுற வேண்டியதானே, அதான சமையல் நுணுக்கம்.
அண்ணே கை கொடுங்கண்ணே. இப்படிதான் சமையலை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அண்ணன் தான் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு கொடுத்து காப்பாத்திட்டு இருக்காரு. அண்ணே, இன்னைக்கு அந்த மீன் குழம்பு ரெடி அண்ணே?
அது ரெடி. அறுத்து கழுவி சுத்தப்படுத்தி கிளியரா வச்சிருக்கேன்.
ஆ ஆ
ஆனா மூணு விசில் வந்தோம்னா இறக்கிறணும், இல்லைன்னா மீன் குழஞ்சு போகும்.
ஆ ஆ சரிங்கண்ணே, சரிங்க.
அண்ணா அண்ணா ஒன் செகண்ட், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமே.
ஆ ஆ சரியா.
போட்டோம்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, குக்கர் இருக்கட்டும்.
ஆ
ஸ்மைல் ப்ளீஸ். ஆ கொஞ்சம் குக்கர் மேலே மேலே.
ஆ ஆ
ஆ ஓகே. நீங்களே ஒரு எடுப்பு இல்லை, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்றாங்களே அதை சொன்னேன்.
ஓ, அதை கேட்குறியா?
ஆ
அது என் மேலே பாசத்தினால கிடையாது.
ஆ
எங்க சாப்பாட்டில் விஷத்த கலந்துன்ற பயத்தில் என்னை எலி மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க.
எவ்வளோ உங்கள் சம்பளம்?
மாதம் முந்நூற்றம்பது ரூபா, ஆறு வருஷம் வேலை செஞ்சுருக்கேன், பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா கழிச்சிருக்கேன்.
இல்லையே, இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுபா வருதே.
கரெக்டு. ஒரு தடவை தப்பிச்சு ஓடிட்டேன், பிடிச்சின்னு வந்தானுங்க பாரு, அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கழிச்சிட்டானுங்க.
ஆ
நீ ஏன் நாயை கூப்பிடுற? வா. என்னடா மூட்டை பூச்சி நாத்தடிக்குது? நான் சொன்ன கல்ல சரக்கு வாங்கலையா? இங்க பாரு, பாக்கெட்டுக்குள்ளேயே ஆயுதம் அனுபவிச்ச மாதிரி சிப்ஸ் இப்படி நமுத்து போயிருக்குது. ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்க தெரியாதா உனக்கு? ம் டாய், நீ என்ன யோசிக்கிற நான் சொல்லிட்டா? ஓசியில் குடிக்கும் போதே இவன் இவ்வளோ உதார் விட்றானே, சொந்த காசுல குடிச்சா என்னெல்லாம் பண்ணுவான் தானே யோசிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கலண்ணா.
ஏன் அதை விட கேவலமாக யோசிச்சியா?
இல்லைங்க, எப்படியாவது ரமணாவை மீட் பண்ணும்.
அந்த மூணாவது வீட்டில் பழைய புள்ளின்னு ஒரு கவுன்சிலர் இருக்கான். இந்த அறுத்து விட்டது, வெட்டி விட்டது, கள்ள காதில் இழுத்துன்னு போனது, இதெல்லாம் அவன் தான் சேர்த்து வைப்பான். ஒரு நாலாயிரம் ரூபா கொடுத்தா போதும், உன் மேட்டரை முடிச்சு விட்ருவான். என்ன சொல்கிற?
ஐயோ அதெல்லாம் வேணாங்க, ரமணாவை பார்த்து எப்படியா மேட்ரு சொல்லிடணும்.
டேய், பறக்க விட்ட பூரா மறுபடியும் பந்தல் வந்து உட்காந்த மாதிரி மறுபடியும் ரமணா ரமணன் ஏன்டா உயிர் எடுக்கிற?
அப்படின்னா அவரை போய் வீட்டில் பார்த்துறேனே.
ஆ, போய் பாத்துறேன் வாங்க முதலாளின்னு வாசல்ல சேர் போட்டு உட்காந்துருப்பாரு.
ஓ அப்படியா?
டேய், அவனா கூர்க்காவா? அவனை சுத்தி பத்து பேய் இருக்கு, அதை தாண்டி போனா ரெண்டு நாய் இருக்கு, அதையும் தாண்டி போனா ரெண்டு கொரிலா இருக்கு. இதெல்லாம் தாண்டி நீ போய் பாத்துருவியா? வாசலுக்கு போகும்போது லபக்குன்னு பிடிச்சிருவாங்க. நீ என்னை கோத்து விட்டு போயிடுவ, அவனுக்கு வந்து என்னை பொல பொலன்னு பொழப்பானுங்க. இந்தா உன் மூட்டை பூச்சி பிராந்தியை நமுத்து போன சிப்ஸோ வேணாம், நீ கிளம்பு. ஐயோ சாவகாசம் வேணா, கிளம்புப்பா.
பிரதர் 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 கோச்சிக்காதீங்க பிரதர், ப்ளீஸ் பிரதர், குடிங்க பிரதர், குடிங்க பிரதர், ப்ளீஸ் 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 குடிங்க.
இல்லை சொன்ன கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆ ஆ ஆ சூப்பர்.
இது உங்க துப்பாக்கி தான். ஒரு சேஃப்டிக்காக தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏதாவது டென்ஷன் என்ன பட்டுன்னு போட்டீங்கன்னா.
எப்படி உள்ள வந்த?
சார், உங்க பில்டிங் தான் சார் ஸ்ட்ராங்கு, செக்யூரிட்டி படு வீக். தடி பசங்க எல்லாரும் முன்னாடி தான் இருக்காங்க, பின்னால யாருமே இல்லை. உங்க காம்பவுண்ட்ல ஏறினா அங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரு தென்னை மரம் உங்க பால்கனில நீட்டிட்டு இருக்கு. அங்கிருந்து ஒரு பைப்பை பிடிச்சா நேரா பாத்ரூம் வென்டிலேட்டர் வழியா வந்துடலாம். தோ இது வழியா தான் வந்தேன். எவ்வளோ பெரிய பாத்ரூம் சார். ஏதோ நான் வந்ததுனால நீங்க தப்பிச்சிங்க சார். எனிமீஸ்லாம் வந்திருந்தா உங்களை ஷூட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நாளைக்கு பந்துன்னு தெருப்பூரா கண்ணீர் அஞ்சலின்னு ஹிந்திலையும் தமிழ்லையும் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. சார் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். உங்கள் செக்யூரிட்டிலாம் டைட் பண்ணுங்க.
என்னடா உன் பிரச்சனை?
இல்லை, உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு, ஆனால் முடியல. அதனால தான் பாத்ரூமு, தென்னை மரம். Sorry sir.
காலையில் ஆஃபீஸில் வந்து பாரு.
Sir thank you sir.
Good morning.
கூட்டிகிட்டு போய் மேலே உட்காரு.
கசாப் கடைக்காரன் கார்ல இருந்து காய்கறி லோடு இறங்குது.
என்ன மூஞ்சி மூணு கோணலா போகுது? இப்போ ரமணா என் பாக்கெட்டில்.
ராமனா என்ன கோலி உண்டையா பாக்கெட்டில் போட்டுக்க? உண்மையை சொல்லு, லிஃப்ட் கிட்டனே வந்தா?
இப்போ காட்டுறதை பார்த்து உன் தலையெழுத்தே மாறு.
என்னடா இது, ரகுமான் ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி குக்கரும் கையுமா ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்க. இதை வச்சு என்ன பண்ண போற?
ரமணா கிட்ட காட்ட போறேன்.
Sir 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 இது ராய சார், இது ராய சார்.
ம், ஆய் வந்தா போப்பா,
ரேஸில் ஓடுற குதிரைன்னு தெரிஞ்சாதான் உயிரோடு வச்சுப்பாங்க. அது காலில் ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட அடுத்த செகண்டே சுற்றுவாங்க. அந்த மாதிரி தான் சார் இந்த இடத்துல நானும் சமைக்க தெரியாதுன்னு தெரிஞ்சா அடுத்த செகண்டே என்னை போட்டுருவானுங்க சார். போட்டு கொடுத்துடாதீங்க சார்.
ட்ரை பண்ணுறேன்.
நான் என்ன சார் உங்களை கண்ணை கட்டின்னு உரியாடி சொன்னேன், ட்ரை பண்ணுறேன்றீங்க. இந்த டெல்லி உயிரும் கையில் தான் சார் இருக்குது.
ஏய், அது என்னடா பேர் டில்லி, மும்பையில் இருந்துக்கிட்டு?
சார் பிடிக்கலாம் மாற்றிடலாம் சார். பீகார், அசாமு, ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்க சார். ஆனால் போட்டு மட்டும் கொடுத்துடாதீங்க சார்.
சரி, நீ என்ன பண்ணுற, இங்கேருந்து நடந்தே அஞ்சு கிலோமீட்டர் போனேன்னு வச்சுக்கேன், ஒரு பாய் கடை இருக்கும்.
ஆ ம் ஆ
அங்கே இடியாப்பமும் பாயம் வாங்கிக்கோ.
ஆ
அங்கேருந்து ரைட் கட் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே மூக்க மூடாமல் போனேன்னா அங்கே ஒரு சேடு சுடு சுடு ஜிலேபி வித்துட்டு இருப்பாரு.
அந்த மூத்திர சந்து உள்ளையா? ம் ஆ ஆ
அதை வாங்கிட்டு அங்கேருந்து ஹாஃப் கிலோமீட்டர் நடந்தே போனேன்னு வச்சுக்கேன், ஒரு பையன் கொடை வச்சுக்கிட்டு ஸ்வீட் பீடா வித்துட்டு இருப்பான்.
ஆ ம்
இது எல்லாத்தையும் அஞ்சே நிமிஷத்தில் வாங்கிட்டு வரேன்.
ஆ சார் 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 ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா புளி சாதம் கட்டுன்னு போயிடுவோம் சார். நீங்கள் சொன்னதெல்லாம் மும்பை டிராஃபிக்கில் வாங்கிட்டு வரணும்னா ரெண்டரை நாள் ஆகும் சார். நீங்கள் என்ன வேணுமிட்டே வெறுப்பேத்துறீங்கன்னு மட்டும் தெரியுது சார். பாயா சாப்பிட்டா வாயால் எவனும் ஜிலேபி சாப்பிட மாட்டான். அப்படியே ஜிலேபி சாப்பிட்டாலும் அதே தித்திப்பு தொண்டையில் ஸ்வீட் பீடா போட மாட்டான். சரி உங்கள் வாய் நீங்கள் போடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன் சார். ஆ சார், ஆ இதை நான் முதல்ல பண்ணலை சார், மறந்தே போயிட்டேன்.
ம் ம்
ம் போய் அஞ்சு நிமிஷத்தில் வாங்கிட்டு வந்துடுறேன் சார்.
சொல்லு. என் உலகம் ரொம்ப சின்னது, எனக்குன்னு யாரும் கிடையாது. அவளை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அவளை மீட் பண்ணதுக்கப்புறம் என் வாழ்க்கை ரொம்ப அழகாயிடுச்சு. அவளை நான் ஏன் சந்தித்தேன்? அவள் எனக்குன்னு பிறந்தவ. அவள் பேர் அஞ்சனா.